லட்சுமி, ஏ லட்சுமி, எங்க போனாலாமா? இந்த மாடை கொஞ்ச நேரம் கொண்டு மேய விடாம வீட்டுக்குள்ளேயே கட்டி வச்சிருக்கு. கொஞ்ச நேரம் அதை வெளியே விட்டு புல்லு மேய விட்டாதானே அது பால் நல்லா கறக்கும். சொன்னா கோவம் வரும். ம். கொடியிலே மல்லிகைப்பூ மணக்குதே மானே.
ஆ ஆமா ஆமா, மணக்கம் மணக்கம், நல்ல மணக்கம்.
என்ன அது அப்படி இல்ல, கொடியிலே மல்லிகைப்பூ மணக்குதே மாடே அப்படி வரும்.
என்ன கிண்டலாவா இருக்கு உங்களுக்கு நான் பாடியது?
கிண்டல் எல்லாம் இல்லண்ணே, சிச்சுவேஷனுக்கு தகுந்தவாறு பாடுங்க. உங்ககிட்ட மானா இருக்கு, மாடு தானே இருக்கு, அப்ப அதை வச்சு பாடுங்க.
கோமாதா நீ என் குலம் காக்கிற குலமாதா,
எல்லோருக்கும் தெரியாதா?
ஒரு பாட்டு கட்டி இப்ப பாடுதடி அந்த பூங்காத்து.
ஆ இந்த மாதிரி ஹாப்பியா பாடிட்டு இருங்க. ஆ மாடு தகுந்தவரை பாடுங்க. ஆமா என்ன லட்சுமி அக்களை காணல?
எங்க போனாலோ? நான் உங்க கூட தான் எங்கேயாவது வந்திருப்பான்னு நினைச்சேன், உங்க கூட வரலையாக்கா?
இல்லையே அண்ணா, அவங்கள பார்க்கலன்னா நாங்க வந்தோம்.
ஏ லட்சுமி, ஏ லட்சுமி, ஏ உன்னை பார்க்க உன் தோழிகள் எல்லாம் வந்திருக்காவ இல்லையா?
ஏங்க
நீ எங்க போயிட்டு வரா?
கொஞ்சம் போல மாட்டுக்கு புல்ல இருக்கலான்னு போயிருந்தேன். அம்மா நீர் எப்போ வந்தீரு?
எடி, இந்த மாடை கொஞ்ச நேரம் புல்லு மேய விட வேண்டியதானே, எதுக்கு அறுத்து கொண்டு போடியா?
ஆமா, மழை வர மாதிரி இருந்துச்சு. இப்ப கூட கெட்டனோட மழை வர மறுபடியும் அவுக்க போனோம். அதனால தான் நானே போய் எடுக்க போனேன்.
என்ன லட்சுமி அக்களை ஒரு பாட்டு பாடுங்களா?
லட்சுமி ஆச்சா திடீர்னு கேட்ட பாட்டுன்னு வரலையே சின்ன பொண்ணு.
ஏன் சின்ன பொண்ணு உன்னை இப்ப சும்மா இருக்க முடியலையா? அது எரிய பாட்டு வேலையை தானே பார்த்துட்டு இருக்காவ, பாடா ஆடான்னு எதுக்கு அவில குழப்பிட்டு இருக்கா? இல்ல லட்சுமி அக்கா, இந்த அண்ணன் அழகா தானே பாடியாவ. சூப்பர் சிங்கர்ல ஏதாவது ஒரு வாய்ப்பு வாங்கி கொடுக்க கூடாதா எப்படி? ஏமன மூணு நேரம் போறேன்னு நானா கிடைச்சேன், இங்க வந்து வம்பளந்துட்டு இருக்கிறியே.
என்னன்னா லட்சுமி அக்கா வெயிட்டிங்ல இருக்காவ, ஒரு பாட்டு பாட வேண்டியதானே?
பூங்காத்து திரும்புமா ஏன் பாட்ட விரும்புமா,
கூ கூ
பாராட்ட மடியில் வச்சு தாலாட்ட எனக்கொரு தாய்மடி கிடைக்குமா?
லட்சுமி அக்கா அடுத்து நீங்க பாடுங்களா. ஏமன உங்களுக்கு நேரம் போறேன்னு ஏன் உயிரை வந்து எடுத்துக்கிட்டு இருக்கிறிய? ஏன் வேலை போய் பார்க்க வேண்டியதானே? ராசாவே வருத்தமா பாடுங்கக்கா.
என்ன பாட சொல்லுங்கண்ணா.
ஆமா, இங்க என்ன பாட்டு கச்சேரி நடக்குது, அவர் பாட நான் ஆட. ஏமன
என்ன பொண்ணு, அவ நல்லா பாடுவா நல்லா ஆடுவா. இப்ப நீங்க எல்லாம் நிக்கிறிய பத்தியலா, அது அவ வருத்தத்திலயும் வெக்கத்திலயும் நிக்கியா. நீங்க போனப்புறம் அவ ஆடுவா.
ஆமா, இங்க போறப்புறம் ஆடுவா. இப்படி பார்த்தாரு ஏன் என் உயிரை வாங்குறியது?
என்ன சொல்லுறேன் என் உள்ளம் தாங்கல, மெத்த வாங்குனேன் துக்கத்தை வாங்கல.
தயவு செய்து வேலையின் பறவை சும்மா அவ்வளவு சொல்லான்னு இவரும் பாடிட்டு இருக்காரு. பெரிய இளையராஜா நினைப்பு.
இவளுக்கு பாட்டை பற்றியும் பாட்டோட அருமை பற்றி எதுவும் தெரியாது. நான் எல்லாம் ஸ்கூல் படிக்கும்போது ஸ்டேஜில் பாடியெல்லாம் ப்ரைஸ் வாங்கினவன் நாங்கள் தெரியுமா?
அப்படியா அண்ணே?
ஆமா உமா, நான் நல்லா பாடுவேன். அதான் நான் எப்போ வேலை செய்தாலும் பாடிக்கிட்டே தான் இருப்பேன் பார்த்துக்க.
ஆமா, வேலை செய்தா பாடிக்கிட்டு இருப்பாரு. ம்
அவளுக்கு அதை பற்றியெல்லாம் எதுவும் தெரியாது. நீங்க என்ன பாட்டு வேணாலும் கேளுங்க, நான் பாடிக்கிட்டே இருக்கேன். வேலை செய்யறது ஒரு களைப்பும் தெரியாது இல்லையா? சொன்னா அவளுக்கு புரியாவது இருக்கும்.
யா லட்சுமி அக்கா, ஒரு சிங்கரை இப்ப வீட்டுக்குள்ள போட்டு அடைக்கிறிய? ம், அவரோட திறமையை வெளியே கொண்டு வாங்கலாம். ஏம்மா தாயே, கையை எடுத்து கும்பிடி, தயவு செய்து போங்களாம். ம் வந்துட்டாளுவ.
சரிண்ணே, நீங்கள் அப்போ வேலையை பாருங்க, நாங்கள் கொஞ்ச நேரம் கழிச்சு வரோண்ணா. ம், நீங்கள் பாட நாங்கள் எல்லாரும் கேட்டுகிட்டே இருக்கோம்.
ஆ ஆ, சரி சின்ன பொண்ணு. இடி பக்கத்து வீட்டுக்காரர்களுக்கு என் பாட்டெல்லாம் எல்லாம் பிடிச்சிருக்கு, எவ்வளோ அருமையா ரசிக்கவ, நீ ஏன் இருக்கிறியே?
யோ, வேலையை ஒழுங்கா பாரு. வந்துட்டாரு பாடியாராமே பாட்டு.
கழுதைக்கு தெரியுமா கற்பூர வாசனை? ம்.
சும்மா சொல்லக்கூடாது, நல்லாதான் பாடியாவ.
உன்னை சொல்லி குற்றமில்லை, என்னை சொல்லி குற்றமில்லை, காலம் செய்த கோலமன்றி கடவுள் செய்த குற்றமடி. கீதா, உமா அன்னைக்கு சக்கரை பொங்கல் கொண்டு கொடுத்தா இல்லையா? அந்த பாத்திரத்தை கொண்டு கொடுத்துறான்.
எது, உமா சக்கரை பொங்கல் கொண்டு கொடுத்தாளா? இது எப்ப நடந்துச்சு? நான் வீட்டுல தானே இருக்கேன், எனக்கு தெரியாம எப்ப வந்தாவா?
என்ன கீதா, அன்னைக்கு நீ நிற்கும் போது தானே வந்தா, ஒரு பாத்திரம் நிறைய சக்கரை பொங்கல் கொண்டு கொடுத்தா இல்லையா?
அது சக்கரை பொங்கல் இல்ல, கூழு. ஏன் உங்களுக்கு கூழுக்கும் சக்கரை பொங்கலுக்குமே வித்தியாசம் தெரியாதா?
ஓ ஓ கூழா, மறந்துட்டு பாத்திரத்தை கொண்டு கொடுத்துறான்.
என்ன அவ தந்த கூழ் உங்களுக்கு சக்கரை பொங்கல் மாதிரி இனிப்பாவா இருந்துச்சு?
ஐயோ, தெரியாம வாயில வந்துட்டு கீதா, கொண்டு கொடுத்துடு.
குடுக்கலாம் குடுக்கலாம், இருக்கட்டு. ஏன் அவசரப்படுறிய?
இல்ல நீ கொடுக்கலன்னா சொல்லு, நானாவது கொண்டு கொடுத்துக்கிட்டு வரேன்.
அதான் நான் குடுக்கலான்னு சொல்றேன் இல்லையா, எதுக்கு அவசரப்பட்டுட்டு இருக்கிறிய? குடுக்கலாம், கொஞ்சம் பொறுமையா குடுக்கலாம்.
சரி, எப்பவும் கொடு. ஆமா மஞ்சு எங்க?
மஞ்சு வெளியே நிக்கியா?
சரி, நான் பிள்ளைய போய் பார்க்கறேன்.
என்ன கீதா, ஜார்ஜ் வெளியே நிக்கிறான்? ஆ ஆமாக்கா. என்னாச்சு ஏக்கா? அன்னைக்கு கோயில்ல கூழ் ஊத்துனாங்கன்னு எல்லாரும் வாங்க போகணும் தெரியுமா? அப்ப அந்த உமா இருக்கா இல்லையா, உமா அவளும் கொஞ்சம் கூழு கொண்டு கொடுத்தான்னு நான் சொன்னேன் இல்லையாக்கா? ஆமா, இப்ப அதுக்கு என்னாச்சு? இப்ப எனக்கு டவுட்டா இருக்குக்கா, அன்னை அவ கூழு தான் கொண்டு கொடுத்தாளா இல்ல வீட்டுல செய்த சக்கரை பொங்கலை கொண்டு கொடுத்தாளா? நீ இந்த மனுஷன் சொல்றவ சக்கரை பொங்கல் நீ. அப்படியா? ம், செய்து கொடுத்தாலும் கொடுத்துருப்பா. அவ பெரிய தில்லாலங்கடி தானே. கடுப்பா இருக்குக்கா, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு தேடாத பிரச்சனை. காலையில தான் லட்சுமிகிட்ட போய் சண்டை போட்டாச்சு, தண்ணி வருது அடுதுன்னு. இனி போய் நான் உமா கிட்ட போய் ஏன் சண்டை போட முடியும்? அதுல வேற அவ தந்த பாத்திரத்தை கொண்டு கொடுத்துரு கொடுத்துரு நிக்கவ. அதை கொடுத்து தள்ள வேண்டியதானே, நீ ஏன் வச்சுக்கிட்டு இருக்கா? ஏன் அது இருக்கிறதுல தானே பிரச்சனை வருது, குடு. ஆமாக்கா, அதை கொண்டு கொடுத்துறணும். அப்புறம் அதை வாங்குற சாக்கில் இன்னொரு நாள் வருவா. ச்சே, நான் நான் காலையில போய் கேட்ட முறை இவ்வளோ சண்டைக்கு வந்தாலும் கேட்டுட்டு போலான்னு வந்தேன். அப்புறம் ஏதாவது பிரச்சனை நடந்துச்சா? இல்லக்கா, அப்புறம் எல்லாம் ஒருத்தியெல்லாம் வரல. எப்படி வருவாளுவ? அவளோட மேல தானே தப்பு, வந்துட்டு வாழ்வாளா எப்படி? ஏ ஜார்ஜ், அப்படியா விஷயம்?
ஆமா உமா, உனக்கு தெரியவே செய்யாதாக்கும்.
என்ன கீதா, வெளியே உமாவும் சார்ஜும் பேசிட்டு இருக்காவ? ஆமாக்கா, இந்த மனுஷன் அப்ப எதுக்கு வெளியே போனாரு? ஏங்க ஏங்க போ, நல்லா போ. இத மாதிரி தானே செல்வாவை நீ பேசும்போது அவளுக்கு இருக்கும். போ புஷ்பாக்கா வாங்க. ஆ என்ன வரேன் கீதா, வரேன் வரேன். அப்புறம் என்னாச்சு?
அப்புறம் என்ன உமா ஆகும், அடிச்சு பிடிச்சி எப்படியோ மேலே ஏறிட்டேன். ம் பஸ்ல எல்லாம் பசங்களோட தொல்லை தாங்க முடியல பாரான். கண்டக்டர் தான் எவ்வளவுதான் சொன்னாலும் எதுவுமே கேட்க மாட்டேங்கிறாங்க. ம் கண்டக்டர் சார் எவ்வளவோ சொல்லியும் கேட்கவே மாட்டேங்கிறாங்க. பஸ்ல படிக்கட்டுல தான் ஃபுல்லா தொங்கிட்டு வர்றது பத்துக்க. நம்ம எல்லாம் அந்த டைம்லாம் படிக்கும்போது வீட்டுல எல்லாம் திட்டி வாவ, அதனால பஸ்ல யாருனே உள்ள போய் சீட்டு கிடக்குனா போய் உட்காந்துறது பாரு. இந்த நேரத்து பஸ்ல போறேன், பஸ்ல போகும்போது படிக்கட்டுல தொங்கிட்டு இருக்காங்க. கண்டக்டர் சொல்றாரு, டேய் உள்ள கடல் போல இடம் கிடக்குடா, உள்ள வாடா உள்ள வாடான்னு. ஒரு பையன் சொல்றான், சார் எனக்கு நீச்சல் தெரியாது, நான் கரையிலேயே நிக்கேனி. கொழுப்ப பத்தியா? அது மட்டுமா உமா, அப்புறம் அதை படிக்கட்டில் எழுதி போட்டு தெரியுமா, படிக்கட்டில் பயணம் செய்யாதீர்கள்னு.
ஆமா,
இந்த பசங்க எதையாவது வச்சு கையை வச்சோ பிளேடை வச்சோ ஏதாவது சுரண்டி அந்த பாயை மட்டும் எடுத்துட்டு பார்த்துக்க, எடுத்துட்டு டிக்கெட்டில் பயணம் செய்யாதீர்கள் அப்படின்னு வாசிக்கணும்.
ம் இந்த காலத்துல இந்த பசங்களெல்லாம் என்னத்த சொல்றது ஜார்ஜ், என்ன சொன்னாலும் ஏட்டிக்கு போட்டி அவங்க கிட்ட ஒரு பதில் இருக்கும் பாரா.
ஆமா உமா, அது என்னமோ சரிதான்.
ஏங்க?
என்ன கீதா? ஏன்
இல்ல பிள்ளைய கூட்டிட்டு வர சொல்லிட்டு வெளியே வந்தீங்க, இங்க வந்து ஏன் பேசிட்டு இருக்கிறீங்க? பிள்ளை அங்கெல்லாம் நிக்கிறா. நானும் ஜார்ஜோ பேசி சிரிச்சிட்டு இருந்தோம், நீ என்ன இடையில வந்துட்ட கீதா? இடையில வந்துட்டனா? ஏங்க நான் உங்ககிட்ட தான் பேசிட்டு இருக்கேன், ஏங்க வீட்டுக்கு வாங்க. இது என்ன இவ வார்த்தைக்கு வார்த்தை ஏங்க ஏங்கன்னு சொல்லிட்டு இருக்கியா? ஓ இது அந்த ஏங்க ஏங்க. ம் ஓகே ஓகே அது ம் ம் ஏங்க வீட்டுக்கு வாங்க.
நீ போ கீதா, இந்த வாரை உமா கிட்ட பேசும்போது டைம் போறதே தெரிய மாட்டேங்குது கீதா.
ஆ ஆமா ஆமா தெரியாது தெரியாது, நீங்க வாங்க. நீ போ கீதா, கொஞ்ச நேரம் பேசிட்டு அனுப்பிச்சு வைக்கேன், நீ போ. அப்புறம் வேற என்னெல்லாம் காமெடி நடக்கும் சொல்லு.
சொன்னா சொல்லிக்கிட்டே போகலாம்.
ஏங்க
நான் வாரேன் கீதா, நீ போ.
என்னம்மா நீ வேற இடையில வந்துகிட்டு நச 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 நீ போ, கொஞ்ச நேரம் பேசிட்டு வருவா, போ நீ. இது என்ன புது கதையா இருக்கு? ஏய் நான் உன்கிட்ட எதுவும் பேசல, நான் அவங்க கிட்ட தான் பேசிட்டு இருக்கேன். நீ வாயை மூடிட்டு அமைதியா நில்லு, புரியுதா?
கீதா என்ன பேசுற நீ?
ஏன் அவளை திட்டினா உங்களுக்கு கோவம் வருது? கீதா எதுக்கு ஜார்ஜ திட்டியா? இது என்ன உங்களை திட்ட அவ்வளவு கோவம் வருது? That is true friendship. பெரிய ஃப்ரெண்ட்ஷிப். எங்க நீங்க வீட்டுக்கு வாங்க.
நீ முன்னாடி போ, நான் வாரேன்.
அதெல்லாம் இல்ல, நீங்க வாங்க வாங்கன்னு சொல்றீங்க, போங்க.
உமா நான் அப்புறமா வாரேன்னா.
ஓகே ஜார்ஜ், உங்க என்ன பேச வேண்டி கிடக்குது, போங்க. என்ன ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை. உன் ஃப்ரெண்டு கிட்ட சொல்லு புஷ்பா, இது ஜஸ்ட் ஸ்டார்டிங் மட்டும்தான், இன்னும் நிறைய இருக்கு. நான் வரேன், நான் வரேன் உமா. போ போ, என் வீட்டில் உள்ளவனுங்க சரியான ட்ரீட்மெண்ட் இனிதானே கொடுக்க போகிறேன். எல்லாரும் ஓடுங்க ஓடுங்க ஓடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனல் இவ்வளோ தூரம் வளர்ந்ததற்கு உங்கள் அன்பும் ஆதரவும் தாங்க காரணம். சேனலில் தினமும் வீடியோ போடுறோம். உங்களோட ஆதரவை இன்னும் கொடுத்துக்கிட்டே இருங்க, கொடுப்பீங்கன்னு நம்புகிறோம்.